ஹாய், ஒருத்தங்க 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு அழகாக மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வீடையும் அந்த வீட்டோட டீட்டெயில்ஸையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடை பாருங்கள், 4 பெட்ரூமில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க பார்க்கலாம். புதிய வீடு கட்டக்கூடியவங்களுக்கும் பழைய வீடை Renovation பண்ணக்கூடியவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு தான் இன்றைக்குள்ள வீடியோ. இந்த சிரி போல் அழகான வேற ஒன்று இருக்குது, அதுதான் இந்த அடிப்பொலி வீடு. ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் திரு பைஜுவையும் அவங்க குடும்பத்தையும் நம்ம அறிமுகமாகும்.
എൻ്റെ പേര് ബൈജു. ഇത് എൻ്റെ കുടുംബമാണ്. അപ്പോൾ ഇതെന്ന് പറയുമ്പം ഒരു 50 വർഷമെങ്കിലും പഴക്കമുള്ള വീടായിരുന്നു. അപ്പോൾ ഇതിന് നേരത്തെ പണിതതിൽ ഒരല്പം കുറച്ചൊക്കെ അപാകത വന്ന കാരണം ചോർന്ന് ഈ വാർപ്പുണ്ടായിരുന്നു, കിഴക്കേ സൈഡിനൊക്കെ വാർപ്പുണ്ടായിരുന്നു. അപ്പോൾ അതൊക്കെ അതുവഴിയൊക്കെ ചോർച്ചയുണ്ടായി. അങ്ങനെ വന്നപ്പോൾ ഭിത്തിക്കൊക്കെ ചെറിയ കേടുപാടുകളെല്ലാം സംഭവിക്കാൻ തുടങ്ങി.
എൻ്റെ പേര് അംബരീഷ്. ഞാൻ 9ാം ക്ലാസ്സിലാണ് പഠിക്കുന്നത്. നല്ല വലിയൊരു വീടാണിത്. ഈ വീട്ടിലിപ്പോൾ ഒരു ഹാള്, ഒരു ഡൈനിങ് ഹാള്, 4 ബെഡ്റൂം, ഒരു ബാത്ത് അറ്റാച്ച്ഡ്, ഒരു ബാത്റൂമും, പിന്നെ ഒരു കോമൺ ബാത്റൂമും, പിന്നെ ഒരു വർക്ക് ഏരിയയും ഒരു കിച്ചണുമാണുള്ളത്. ഇപ്പോൾ ഇവിടെ ഞങ്ങൾ ചെയ്തിരിക്കുന്ന ഓട് വെച്ചിട്ടാണ് പകുതി. അതുകൊണ്ട് ഫാനൊന്നും ഇടേണ്ട ആവശ്യം വരുന്നില്ല. എപ്പോഴും നല്ല തണുപ്പായിരിക്കും വീടിനകത്ത്.
ഞങ്ങളുടെ വീടെന്ന് പറഞ്ഞാൽ വീട്ടിൽ പഴയ വീട്ടിലെന്ന് പറഞ്ഞാൽ സൗകര്യങ്ങളെല്ലാം കുറവായിരുന്നു. പിന്നെ അടുക്കളയിലാണേലും നമുക്ക് ഒരു വാഷ് ബേസിനോ അങ്ങനെയുള്ള സൗകര്യങ്ങളോ ഒന്നും ഇല്ലായിരുന്നു. അന്നേരം ഞങ്ങൾക്ക് ഈ വീടൊന്ന് പുതുക്കി പണിയണമെന്നൊരാഗ്രഹം ഉണ്ടായിരുന്നു. അങ്ങനെ ഞങ്ങൾ ചെറുതായിട്ട് പുതുക്കി പണിതതാണ്. അടുക്കളയാണേലും ഇപ്പം കുഴപ്പമില്ല. വലിയ ഒരുമാതിരി അത്യാവശ്യ സൗകര്യങ്ങളോടു കൂടിയാണ് വെച്ചിരിക്കുന്നത്.
വളരെ നല്ലൊരു വീടാണ്. നല്ല കൂളിങ്ങാണ്, കിടക്കാനൊക്കെ നല്ല സുഖമാണ്, ക്ലീനിങ്ങിനൊക്കെ നല്ല സൗകര്യമാണ്. മാർബിളിൻ്റെ ടോണുള്ള ഒരു വെട്രിഫൈഡ് ടൈലൊക്കെയാണ് ഇവിടെ യൂസ് ചെയ്തിരിക്കുന്നത്. അതുകൊണ്ട് തന്നെ വളരെ സുഖമാണ് ക്ലീൻ ചെയ്യാനാണെങ്കിലും ഇപ്പം അമ്മയ്ക്കാണെങ്കിലും ആർക്കാണെങ്കിലും വളരെ സിമ്പിളായിട്ട് ക്ലീൻ ചെയ്ത് മാറ്റാം കാര്യങ്ങളൊക്കെ.
പഴയ വീടൊക്കെ റെഡിയാക്കി ഇപ്പോൾ പുതിയ വീട് ഞങ്ങൾ വെച്ച്.
கேரளா ஸ்டைலில் ஓடும் வராண்டாவும் முகப்பும் வச்சு ஒரு அடிப்பொலி எலிவேஷன் தான் இந்த வீட்டுக்கு. பழைய வீட்டுக்கு பேக் சைடு தான் இந்த வீட்டுக்கு முன் சைடு. ஸ்கோர் பைப்பு வச்சு ட்ரெஸ் ஒர்க் பண்ணி பழைய ஓடுகளுக்கு பெயிண்ட் அடித்து தான் இந்த வீட்டுக்கு ஓடு போட்டிருக்காங்க. பழைய வீட்டோட சுவரில் தானே ஒரு 4-5 வரி கல் கூட கட்டி மேல் கூரையை போட்டிருக்காங்க. அரைப்பிரசந்துக்கு கீழே வெட்டுக்கல்லோட ஸ்லைஸ் ஒட்டி மலபார் ஸ்டைல் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு செய்து அழகாக்கியிருக்காங்க தூண்களை.
இந்த அடிப்பொலி சிட்டவுட்டு தாண்டி ஒரு அடிப்பொலி வராண்டா தான் வச்சுருக்காங்க. ரெண்டு சைடும் வராண்டாவில் ஏறுறதுக்கு ஓப்பன் வச்சுருக்குறாங்க. கருத்த வெட்ரிஃபைட் டைல்ஸு தான் அரைப்பிரசனத்துக்கு போட்டிருக்காங்க. நல்ல சிட்டிங் ஸ்பேஸ் உள்ள அடிப்பொலி வராண்டா. கல் தூண்களுக்கு இடையிலோடி இந்த மர வேலைப்பாடுகளை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. பழைய தடிகளை வச்சு தான் ஜன்னல்களும் கதவுகளும் செய்திருக்காங்க. மேலே ஓடுகளுக்கு அழகு வரக்கூடிய நிறக்கூட்டம். புது தலைமுறை இளைஞர்களான ஆசாரிமார் தான் இந்த அழகான டோரை செய்தது. வீட்டுக்காரங்களோட மனசில் உள்ளதை மரத்தில் கொத்தி எடுக்கக்கூடிய அழகான சிற்பிகள். கண்களை திறக்கிறது ஒரு விசாலமான ஒரு பழமையோட நிழலில் நிற்கக்கூடிய ஒரு அழகான வரவேற்பறையில் தான். கம்பீரமும் அழகும் நிறைந்த ஒரு வரவேற்பறை. உட்கார்றதுக்கு பழைய காலத்து செட்டிகளும் தரைக்கு அழகான வெள்ளை டைல்ஸுகளும் ஒரு அடிப்பொலி ஸ்டைல் தான். வரவேற்பறைக்கு ஒரு சைடில் we board மாடியும் இன்னொரு பக்கம் மரத்திலான மாடியும் வச்சுருக்காங்க. வேற எந்த ஆடம்பரமும் இந்த ஹாலில் அவங்க காணிக்கல. ஃப்ரண்ட் டோரோட வலது சைடில் தான் இந்த வீட்டோட முதல் பெட்ரூம் இருக்குது. ஹாலில் சுற்றி சுற்றி நிற்காம நம்ம இனி முதல் பெட்ரூமை பார்ப்போம். ஃபைபர் டோருக்கு பேக்கில் ஒரு அழகான ஒரு படுக்கறை. தேவையான வெண்டிலேஷன் இதுக்கு போட்டிருக்காங்க. இதோட பரப்பளவு 100 ஸ்கொயர் ஃபீட்டு. இனி அடுத்த பெட்ரூமை பார்ப்போம். ரெண்டு விண்டேஜ் கட்டில்களும் ரெண்டு க்யூட் ஜன்னல்களும் தடியினால் மாடியும் உள்ள ஒரு ஆன்டிக் பெட்ரூம் இது.
இந்த வீடு ஃபுல்லாக குளிர் தான். ஃபேனுகள் இந்த வீட்டுக்கு எக்ஸஸ் தான். நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ அழகாக வீடுகள் கட்டினாங்கிறதுக்கு ஒரு உத்தம உதாரணம் தான் இந்த ரூமு. இந்த ரூமோட பரப்பளவு 102 ஸ்கொயர் ஃபீட்டு. நிலத்துக்கு மரக்கலரில் மார்போனைட் போட்டிருக்காங்க. இனி டைனிங் ஹாலை தாண்டி மூணாவது பெட்ரூமுக்கு போவோம். பழைய வீட்டில் இது ஒரு வரவேற்பு அறையாட்டு இருந்துச்சு. இப்போது இதை ஒரு நல்ல ஒரு பெட்ரூமாட்டு மாற்றி வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் பழைய வீட்டில் இருந்து உங்களுக்கு போர் அடிச்சிட்டுன்னா நீங்களும் இதே போல் ஒரு ரீமெயின்டைன் பண்ணுங்க. செம்பருத்தியும் செம்பகப்பூவும் நிறைஞ்சு நிற்கக்கூடிய 1 ஏக்கர் பூமிக்கு நடுவில் தான் இந்த வீடு இருக்குது. புதிய வீடுகள் வைக்கிறத விடவும் பழைய வீடுகளை ஒரு மினுக்கு மினுக்கி எடுக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு காணிச்சு தராங்க இந்த குடும்பம். பழைய வீட்டில் உள்ள ஒரு கதவை எடுத்துக்கிட்டு அதை ஒரு ஆர்ச்சாட்டு மாற்றி வச்சுருக்காங்க. இனி இந்த வீட்டில் உள்ள நாலாவதும் கடைசியுமான பெட்ரூமாக பார்க்கலாம். இந்த பெட்ரூமில் மட்டும்தான் ஒரு அட்டாச் பாத்ரூமும் வச்சுருக்காங்க. பழைய கிச்சனை பார்த்துக்கோங்க. இனி நம்ம புது கிச்சனை பார்ப்போம். சேட்டன் ஃபினிஷ்ட் டைல்ஸுகளாகும் கிச்சனுக்கு. நல்ல சுத்தம் உள்ள, நல்ல ஒதுக்கம் உள்ள, ஃபுல்லி ஃபர்னிஷ்டான ஒரு கிச்சன் தான் இது. வீட்டில் இருந்த பழைய தடிகளை வச்சு தான் கிச்சன் கேபினெட்டும் கிச்சன் கபோர்டுகளும் செய்திருக்காங்க. நல்ல ஃபினிஷிங்கும் நல்ல பில்ட்டு குவாலிட்டியும் தான் இங்கே உள்ள ஒவ்வொரு சொத்துக்கும். சொத்துன்னா வீடு. வீடு ஃபுல்லாகவே ஆல்ட்ரேஷன் செய்த பிறகு இவருக்கு ஆன செலவு 15 லட்ச ரூபா தான். இனி மாடியில் போய் பார்ப்போம்.
பார்க்குறதுக்கு உட்டன் கலரில் வரக்கூடிய ஸ்கொயர் பைப்புகள் தான் ஸ்டேர்கேஸுக்கு போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டாக வேலைகள் முடியாத ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இது. இனி இந்த வீட்டோட பிளானையும் நம்ம இதில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.